இரண்டு பேச்சாளர்கள் முன்மொழிந்ததை நானும் வழிமொழிந்து ரெண்டு பேரும் மிக சிறப்பாக அரசினுடைய திட்டங்களை, தலைவருடைய சாதனைகளை பட்டியலிட்டு எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு அரசு மக்களுக்கான அரசு என்பதை 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த 4 ஆண்டுகளில் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மகத்தான சாதனை திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கொரோனா காலத்தில் மக்கள் எல்லாம் வீடுகளிலே முடங்கி இருந்த பொழுது அன்றைய அதிமுக அரசிடம் அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு 5000 வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். உறுதியளித்தார்கள். ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாளே முதல் கையெழுத்திட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொரோனா நிவாரண நிதியாக 4000 வழங்கிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். அதே போல மகளிருக்கு விடியல் பயண திட்டம், எந்த அரசும் சிந்திக்காத வகையில் மகளிருடைய முன்னேற்றத்தில் தனி கவனம் செலுத்தி அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வழங்கக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக தமிழ்நாட்டில் இன்று 1,15,00,000 தாய்மார்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். அதில் சிலர் எங்களுக்கு விடுபட்டிருக்கிறது என்று சொன்னவுடன் அதற்கான அரசு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து tamil nadu முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்தப்பட்டு அந்த முகாமினுடைய தொடர்ச்சியாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 179 முகாம்கள் நடத்துவதற்கான அனுமதிகளை கொடுத்து விடுபட்டவர்களிடத்திலே மனுக்களை பெற்று யாருக்கெல்லாம் மாதம் 1000 உரிமை தொகை விடுபட்டிருக்கிறதோ அவர்கள் மனு கொடுத்தால் தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்கப்படும் என்ற ஒரு வாய்ப்பை தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இங்கு பேசுகின்ற பொழுது பட்டியலிட்டு சொன்னார்கள், நான் முதல்வன் என்ற ஒரு கனவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து ஏறத்தாழ திட்டம் தொடங்கியது முதல் இந்த ஆண்டு வரை 41 லட்சம் பேர் அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். அதே போல புதுமை பெண் அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் திட்டமாக புதுமை பெண் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். அதே வழியில் அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற உன்னதமான திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் தங்களுடைய பள்ளிகளுக்கு காலை செல்கின்ற பொழுது பெற்றோர்கள் அல்லது அவருடைய வீட்டிலே இருப்பவர்கள் காலை வேலைக்கு சென்றால் குழந்தை உணவில்லாமல் பள்ளிக்கு செல்கின்றது என்ற நிலையை உணர்ந்து நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து ஏழை குழந்தைகளின் வயிற்றில் உணவை தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை ஒரு கணம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
இப்படி தொடர்ச்சியான திட்டங்களோடு மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு மகத்தான திட்டம், இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு மகத்தான திட்டம், நம்மை காக்கும் 48 என்ற ஒரு மகத்தான திட்டம், இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்கள் இந்த 4 ஆண்டுகளில் முழுமையாக நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். நம்முடைய அரசினுடைய திட்டங்கள் tamil nadu முழுவதும் வழங்கக்கூடிய திட்டங்களோடு சேர்த்து கரூர் மாவட்டத்துக்கு 4 ஆண்டுகளில் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இந்த 4 ஆண்டுகளில் 3000 கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் தந்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்றார்கள். ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய பேருந்து நிலையம், கரூர் கோவை சாலை விரிவாக்கம், ஈரோடு சாலை விரிவாக்கம், இங்கு நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சாலை என்பது நம்முடைய திருவள்ளூர் விளையாட்டு மைதானம் தொடங்கி பைபாஸ் வரை 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபுறமும் சாக்கடை அமைத்து இருபுறமும் வண்ண கற்கள் பதிக்கப்பட்டு புதிதாக இந்த சாலை அமைப்பதற்கான பணிகளை நாம் இன்னும் விரைவிலே தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு சாலைகளாக இருந்தாலும், சாக்கடை வசதிகளாக இருந்தாலும், தெருவிளக்குகளாக இருந்தாலும் அனைத்து திட்டங்களுக்கான நிதிகளையும் கொடுத்து முழுமையாக நிறைவேற்றி தந்திருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஒவ்வொரு ஊராட்சிகள் வாரியாக எந்தெந்த ஊராட்சிகளில் எவ்வளவு பணிகள் நடந்திருக்கிறது என்று பார்த்தால் நம்முடைய ஆண்டாங்கோயில் மேல்பாகம் கீழ்பாகம் ஊராட்சியில் மட்டும் இந்த 4 ஆண்டுகளில் 17 கோடியே 51 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அடிப்படை வசதிகளுக்கான நிதிகளை முதலமைச்சர்கள் கொடுத்து அந்த பணிகளை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சிறப்பு திட்டமாக காவிரி ஆற்றிலிருந்து நம்முடைய மேல்பாகம் கீழ்பாகம் அதே போல பல்லாவளையம் ஊராட்சிகளுக்கு புதிய குடிநீர் திட்ட பணிகளை அப்பொழுது நாம் செயல்படுத்தினோம். அந்த திட்டத்தினுடைய பணிகள் விரிவாக்கம் செய்ய வேண்டும், அந்த திட்டத்தினுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த குழாய் மாற்றி அமைக்கக்கூடிய பணிகளுக்கு ஏறத்தாழ 3.5 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சருடைய ஒப்புதலோடு விரைவில் நாம் அந்த பணிகளையும் தொடங்கி ஊராட்சிகள் முழுவதுமாக சிறந்த குடிநீர் வழங்குவதற்கான அடிப்படை வசதிகளை நாம் இப்பொழுது முன்னெடுத்திருக்கின்றோம். மத்தவங்க மாதிரி இல்ல. போன 5 வருஷமெல்லாம் இங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க. யாரெல்லாம் தெருவுல குடியிருக்காங்களோ, புதுசா வீடு கட்டினாங்களோ அவங்ககிட்ட நீங்க பணத்தை கொடுங்க, நாங்க நமக்கு நாம இல்ல கட்டுறோம், அங்கிருந்து வாங்கி எங்க கம்பெனில டெண்டர் போட்டு நாங்களே வேலை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு இருந்த காலங்கள்லாம் மலையேறி விட்டது. அரசு நிதிகளை பெற்று முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று உண்மையான நிதிகளை பெற்று அந்த அரசு நிதிகள் மூலமாகவே நம்முடைய ஊராட்சி வளர்ச்சி அடைகிறது என்று சொன்னால் மக்களுக்கான அரசு திராவிட மாடல் அரசை நடத்துகின்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குடிநீர் திட்ட பணிகளோடு சேர்த்து நம்முடைய பெரியார் நகர் பகுதியில் அமராவதி ஆற்றின் குறுக்கே எழில்மிகு தோற்றத்தோடு ஒரு தடுப்பணை அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் முன்னால் நாம் உருவாக்கி கட்டி முடித்த பணிகள் தான் அவ்வளவு எழில்மிகு தோற்றத்தோடு அங்கே அமராவதி ஆற்றின் குறுக்கே அந்த தடுப்பணைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டங்களாக பார்த்தால் முழுமையாக ஊராட்சியினுடைய வளர்ச்சி, ஒன்றியத்தினுடைய வளர்ச்சி, நம்முடைய மாநகராட்சியினுடைய வளர்ச்சிகள் என ஒட்டு மொத்தமாக வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு நம்முடைய மாவட்டத்திலே புதிய நூலகம் வேண்டும் என்று படிக்கின்றவர்களுடைய கோரிக்கைகளை நாம் கவனத்திலே எடுத்துக்கொண்டு திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்திலே ஏறத்தாழ 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய நூலகம் அமைப்பதற்கான பணிகளை தொடங்கி வைத்து விரைவில் அந்த பணிகள் முடிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் நம்முடைய மாணவ செல்வங்கள் உயர்கல்விக்கு செல்கின்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நூலகமாக, அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு அந்த நூலகம் ஒரு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய வகையில் அந்த பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட திட்டங்களோடு சேர்த்து இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை வழங்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். 250 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் அமைப்பதற்கான அறிவிப்புகளை கொடுத்து அதற்கான நிலமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக ஒரு மினி IT park அமைப்பதற்கான அனுமதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் அந்த பணிகளையும் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் பார்த்து பார்த்து நம்முடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு தொடர்ந்து திட்டங்களை தருகின்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களுக்கு நம்முடைய தாந்தோணி மேற்கு ஒன்றியத்தை சார்ந்திருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களும் பொதுமக்களும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளிலும் கரூரில் உதயசூரியனை வெற்றி பெற செய்தோமோ, அதேபோல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் இளைஞரணி சார்ந்திருக்கின்ற தம்பிமார்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.